நபியுடைய காலத்துல பள்ளிவாசல்ல பாத்தீங்கன்னு சொன்னா என்ன இருக்காது, நல்ல தரையெல்லாம் இருக்காது, சிமெண்ட் போட்ட தரை இருக்காது, டைல்ஸ் இருக்காது, மார்பிள் இருக்காது, கிரானைட் கல் இருக்காது. இப்பெல்லாம் இதெல்லாம் வந்துருச்சு. வெறும் மண்ணுல தான் தொழுவாங்க. முந்தைய காலத்தில் செருப்போடு காலணியோடு தொழக்கூடிய பழக்கம் இருந்தது. நபி அவர்கள் அப்படியே தொழ வைத்திருக்கிறார்கள், ஹதீஸ்ல கிடைக்குது. அப்ப என்ன ஆச்சுன்னு சொன்னா, நபி அவர்கள் தொழ வைக்க வராங்க, தொழ வைத்து கொண்டு இருக்கிறார்கள். நபி அவர்கள் தொழுகைக்கு நடுவுல தன்னுடைய காலணியை கலட்டினார்கள், செருப்பை விட்டு விலகினார்கள். இதனை பார்த்த சஹாபாக்கள் தன்னுடைய காலணிகளை கலட்டினாங்க. தொழுகைக்கு பிறகு நபி அவர்கள் கேட்டார்கள், ஏன் கலட்டினீங்க? நீங்க கலட்டினீங்க, நாங்களும் கலட்டணும், ஒருவேளை வஹி இறங்கியிருக்கலாம் அப்படின்னு நினைச்சோம் யா ரசூலல்லாஹ்னு சொல்லும் பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், லிமா ஹலஅத்தும், நீங்க ஏன் கலட்டினீங்க நபி அவர்கள் கேட்கும் பொழுது, நிஆலக்கும், உங்களுடைய செருப்புகளை. இந்த சம்பவம் அபூதாவுதுல இடம்பெற்ற சம்பவமாக இருக்கிறது. சஹாபாக்கள் சொன்ன பதில் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், தாங்கள் கலட்டினீர்கள், நாங்களும் கலட்டினோம். அப்போ நபி அவர்கள் சொன்னாங்க, நான் எதற்காக கலட்டினேன் என்றால், என்னுடைய காலணியில நஜீஸ் இருந்துச்சு, நஜாசத் இருந்தது, அசுத்தம் இருந்தது. அதன் காரணமாக அதுல ஜிப்ரைல் அலைஹி ஸலாத்து வஸலாம் வருகை தந்து என்னுடைய காலனியுடைய நஜாசத்தை எனக்கு தெரியப்படுத்தினார்கள், அதற்காக நான் கலட்டினேன். இங்கே பல விஷயங்கள் விளங்க வேண்டிய விஷயம், எனக்கு தெரிந்ததை நான் சொல்றேன். முதல் விஷயம், நபி அவர்கள் ஆலிமுல் கைப் கிடையாது, எல்லாம் அறிந்தவர் கிடையாது. எனவேதான் தன்னுடைய காலனில இருக்கக்கூடிய நஜீஸ் கூட தெரியல, அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஜிப்ரைல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்து சொல்றாங்க, அப்புறம் கலட்டுறாங்க. ஆலிமுல் கைப் எல்லாம் தெரிந்தவன், அஅலம் அல்லாஹ் தான். இது நபி அவர்களும் எல்லா ரசூல்மாரும் ஏற்றுக்கொண்ட ஒரு ஈமானாக இருக்கிறது. நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று. இரண்டாவது விஷயம், சஹாபாக்கள் எந்த அளவுக்கு நபியோடு பின்னி இருந்தார்கள், ஒற்றி இருந்தார்கள், பற்றோடு இருந்தார்கள் பாருங்க. காரணமே தெரிவிக்காமல் நபி செஞ்சாங்க, நாங்க செஞ்சோம், அவ்வளவுதான். இதுதான் சஹாபாக்கள். ஆனா இன்னைக்கு நம்ம நபி செஞ்சதெல்லாம் செய்யாம செய்யாத விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இதுல குர்ஆன் ஹதீஸ்ல ஆதாரம் வேற நம்ம காட்டிக்கிறோம். எனவே அல்லாஹ் அடியார்களே, பெரியோர்கள், சகோதரர்களே, சஹாபாக்கள் நபியை பார்த்தார்கள், ஈமான் கொண்டார்கள். நபி என்ன செய்தார்களோ அவர்கள் செய்வார்கள். ஏன் எதுக்கெல்லாம் கேட்க மாட்டாங்க. அதற்கு இது ஒரு சம்பவம் சான்றாக இருக்கிறது.